நான் ஸ்டைலு தானா, தம் அடிச்சா ஸ்டைலு தான். நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு. நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து ராதம்மா விரும்புச்சு. நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து கவிதை புல விரும்புச்சு. நான் சிரிச்சு பேச ஸ்டைல பார்த்து சின்ன பொண்ணு விரும்புச்சு. போட்டு நான் யாரையும் விரும்பல, எனக்கு யாரையும் பிடிக்கல. நான் யாரையும் விரும்பல, எனக்கு யாரையும் பிடிக்கல. நான் தம் அடிக்கிற நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு. நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து ராதம்மா விரும்புச்சு.
Good morning.
டேய் சின்ன, என்னடா இப்படி பண்ற? பவுடரா? அது பத்து மாடா இந்த பரங்கி மலைக்கு சும்மா அப்படியே ஏரியா ஃபுல்லா யூரியா அடிக்கிற மாதிரி அடிக்கணும்டா. ஏன்டா இந்த கருமாந்திரத்தெல்லாம் வீட்டுல போய் அடிக்கப்படாதா?
குளிச்சு முடிச்சு ஈரத்தோடய பவுடர் போட்டதா அப்படியே ஒட்டும், அழகு கூடும்.
பிரீத்தி ஜிந்தா தான் வந்து உன்னை பிக்கப் பண்ண போகுது.
என்ன
இல்ல பின்னாடி வாட்டர் இருக்குது விழுந்துடாதேன்னு சொல்ல வந்தேன்.
இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க நூறு பவுன் போடுறேன், இருநூறு பவுன் போடுறேன், அப்புறம் இந்த கட்டில் மெத்த லட்டு ஜாங்கிரி எல்லாம் தரேன்பாங்க. அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டுல.
சொல்லிட்டேன்டா, வரதட்சணையே கொடுக்காதீங்க, உங்க வீட்டுக்கு வந்தா பழைய சோறு கூட போடாதீங்க, ஆனா பொண்ணை மட்டும் கொடுத்துருக்கேன். அப்படின்னு வேற உன்னை பத்தி நான் என்னடா சொல்றது?
பையனை பத்தி கேட்டா எந்த குறையும் இல்ல. என்ன மிச்ச பசங்களை கம்பேர் பண்ணும்போது முதல்ல ஒரு மசில் அதிகம் சொல்லு, அவ்வளவுதானே.
அது ஒரு ஹிண்டா சொல்லி இருக்கேன். இருந்தாலும் இந்த பைசா நகர் சாஞ்ச கோபுரத்தை சர்ட்டா உத்தா பொண்ணு பார்க்கத்தானே போகுது. அம்மா
குழந்தை, இன்னொரு முக்கியமான விஷயம், நானும் என் பொண்டாட்டிய ரோட்ல நடந்து போகும்போது யாரும் அவளை பார்த்து ஐயா சீன்னு சொல்லிடக்கூடாது, புரியுதா?
என்ன? ஐயோ பாவம்னு சொல்லுவாங்க. ஏண்டா டேய், ஊரை பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற? இந்த ஊர் பசங்க இருக்கானுங்களே, இவனு உயிரோட இருக்கும்போது ஒரு வாய் தண்ணி கூட தர மாட்டானுங்க. ஆனா செத்து போனு வையேன் குடம் குடமா கொண்டாந்து பாலை ஊத்துவாங்க.
ரெண்டு
அதனால நீ அவங்கள பத்தி கவலையே படாத. தை மாசம் உனக்கு கல்யாணம் தான்.
எப்படி உனக்கு நிச்சயமா சொல்ற?
எல்லாம் ஒரு வேண்டுதல் தான். தைக்குள்ள உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. திருவண்ணாமலையை உன்னை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி கிரிவலம் வர்றதா வேண்டியிருக்கேன்டா.
அங்க சாமி கும்பிட வர கூட்டெல்லாம் என்ன தலையில தூக்கி வச்சு சர்க்கஸ் காட்டி காசு பிச்சு போடுவேன் பிச்சு.
இந்த ஐடியா எனக்கு தோணாம போச்சு.
குழந்தை, இன்னொரு சோப்பு பாக்கி இருக்கு, நல்லா தேய்ச்சி குளிச்சு வந்துட்டுமா?
டேய், அங்க பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கு, உனக்கு மறுபடியும் குளிக்கணுமா? உனக்கு சோப்பு கரையணும் அவ்வளவுதானடா. குடுறா சொருக்கு விடுற, எப்படி கரையுது பார்.
இதுக்கெல்லாம் நீ பின்னாடி வருத்தப்பட போற பாரு.
அது பயில் வரும்போது பாத்துக்கிறேன்.
நீ போன துணை வந்துட்டு வர.
நம் ஆகா அடடா, அசோக் லேலாண்டுக்கு லீவ் விட்டியப்பா.
முதல்ல பொண்ணை பார்த்து டிசைட் பண்ணுமில்ல.
ஆமா,
எனக்கு பொண்ணை பிடிக்கணும், அதுக்கப்புறம் தானே ஒரு வாரம் லீவு, அதுக்கப்புறம் கல்யாணம் இல்ல.
அது சரி அது சரி.
ஆமா, உனக்கு புரோக்கர் கமிஷன் கிடைக்கணுங்கிறக்காக எனக்கு ஏதோ ஒரு பொண்ணை தலையில கட்டி வைக்க பாக்கல.
இதுக்கு மேல நான் என்னத்தடா கட்ட முடியும்? அப்படிலாம் செய்ய மாட்டேன். வாடா, வா வா, பாத்து வா.
குழந்தை, எனக்கு கல்யாண கலை வந்து அழகு கூடிடுச்சு இல்ல.
ஆமா ஆமா, இப்ப அப்படியே உன் வாயில ஒரு பிபிய வச்சோன்னு வச்சுக்கோயேன், நீ அசல் சிக்கல் சண்முக சுந்தரம் தாண்டா. கூடது அழகு இல்லடா, இந்த கூன் தாண்டா.
அது எக்ஸசைஸ் பண்ணும் போது ஒரு மசில் கூடி போச்சுன்னு சொல்றல, திரும்ப திரும்ப அதை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தீங்கன்னா
சர்ரா அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன்டா.
ஒரு நல்ல நேரத்துக்கு போகும்போது இவ்வளவு குறுக்க வருவான். சகுனமே சரியில்லை, சனியை முடிச்சவன.
சரி விடு விடு, இந்த ஊர்ல நிறைய பேர் இப்படிதான் திருறாங்க. முன்னாடி எங்க போற? பேனட் வழியாவ ஏறுவ? இப்படி வா, டென்ஷன் ஆகாம வாடா.
இல்ல பொண்ணு பார்க்க போறது யாருக்கு? எனக்கா இல்ல உனக்கா?
உனக்கு தான்.
அப்புறம் நீ எதுக்கு இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க?
இனிமே கோமனை மட்டும் கட்டிக்கிறேன், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிரு. வா வண்டிக்குள்ள ஏறு.
குழந்தை குழந்தை ஒரு ஐடியா.
என்ன?
நான் வேணா வண்டி ஓட்டுறேனே, நான் வண்டி ஓட்டுற அழகை பார்த்து பொண்ணு என்ன ஓகே பண்ணிடுச்சுன்னா?
டேய், கால் நேரா இருக்க எனக்கே எது பிரேக் எது ஆக்சிலேட்டர் சமயத்துல கன்ஃபியூஸ் ஆகுதுடா. நீ இப்படி எக்ஸ் கால் வச்சுக்கிட்டு எப்படா ஓட்டுவ? தினத்தந்தியில போட்டோ வந்துருடா. பேசாம உள்ள போய் உட்கார்றா. வர வர உன் டார்ச்சர்.
கூலிங் கிளாஸ் மறந்துட்டேன்.
இப்ப எதுக்கு அது உனக்கு?
ஒரு பர்சனாலிட்டிக்கு தான்.
ஆடா பாவி, கருப்பு கண்ணாடி வேற மாட்டினேன்னா குருடன்னு சொல்லுவாங்கடா.
உன் கல்யாணம் எடுத்து உள்ள வை.
இதை கழட்டிட்டு எப்படி ஓட்ட போறணும்? அதுக்கு இல்லடா, அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிக்கிறேன்னு சொல்லிட போதுடா.
பொண்ணுக்கு என்ன பிடிக்காதா?
டேய், என்னடா இப்ப சிரிப்பு உனக்கு?
குழந்தை, எனக்கு கனவுல கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை பிறந்துச்சு. ரெண்டு என்னை மாதிரி இருந்துச்சு.
விளங்கி போச்சுடா. உதவும் கரங்கள் வித்யாகர்ட்ட மூணு பேருமா போய் சேர்ந்துருக்க, என் கண்ணுல காட்டிடாத.
சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் அந்த சீற்றம் குறைவதில்லை. ஆமா.
பொண்ணு வீடு வந்துகிட்டு இருக்கு, அதிகமா பேசாத, அப்புறம் சிங்கம் வாழ்க்கை அசிங்கமாயிடும்.
என்ன குழந்தை வீடு இவ்வளவு சிறுசா இருக்கு? ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பால்கனி எதுவுமே இல்ல.
பின்னாடி வச்சிருக்காங்க. டேய், போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ கத்துக்கோ. என்ன கேள்வி கேட்டு கொல்லாத, எனக்கு அவசரமா வருது, போயிட்டு வந்துடுறேன். ஒரு நிமிஷம், மூஞ்ச கொஞ்சம் தொடச்சுக்கடா.
ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல்? பவுடர் ஜாஸ்தியா இருக்கா?
இல்ல ரொம்ப கம்மியா இருக்கு, பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்குடா, தொடடா.
இரு போற. ஐயா ஐயா, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யோ போயா போயாங்க, இந்த நேரத்துல பிச்சை எடுக்க வந்துட்டேன். உன்னதான் சொல்றேன், போயா.
ஏய் கமிஷன் மண்டி கஜேந்திரா, இது யாரு?
யாரு
உன் பொண்ணை பார்க்க வந்த மாப்பிள்ளையா இது?
இவர்தான் மாப்பிள்ளையா?
ஆமா
நான் அப்பவே நினைச்சேன், அகிலா மாப்பிள்ளை வந்துட்டாரு, மாப்பிள்ளை வந்துட்டாரு.
இல்ல பிச்சைக்காரன் நினைச்சேன் போங்கிறான், மாப்பிள்ளை நினைச்சேன் வாங்குறான், என்னதான் நினைச்சிட்டு இருக்காம?
ஆமா, நீ கையை வீசி ஸ்டைலா வந்திருந்தீங்கன்னா மாப்பிள்ளை நினைச்சிருப்பான். நீ கையை ஏந்தி பிச்சைக்கார மாதிரி வந்ததுனால அப்படி நினைக்கிறான்.
எல்லாம் உன்னாலதான். பவுடரையும் குறைக்க சொல்லிட்டேன், கடைசி சோப்பும் போட வேணாம்னு சொல்லிட்டேன். பின்ன அப்படிதான் நினைப்பான்.
சரி சரி, கோவப்படாத. உன் வலது எக்ஸ முன்னாடி எடுத்து வச்சு வா.
என் வீட்டுக்கு இடத்துக்காலே போதும்.
வாடா வாடா.
பேர் என்ன தம்பி?
ஜாங்கிரி சார்.
பேர் என்ன?
ஆ
எனக்கு தம்பி எல்லாம் கிடையாது, நான் ஒருத்தன் தான்.
டேய், அவர் உன்னதான் கேக்குறாரு. சின்ன
அது அவங்க கூப்பிடுறது. எனக்கு நான் வச்சுக்கிட்ட பேரு பிரேம்குமார்.
பிரேம்குமார், நல்லா இருக்கு.
இதே எப்படா வச்ச?
என்ன பிச்சைக்காரன் நினைச்சாங்கல்ல, அதுக்கப்புறம்
ஆ
ஸ்னேகா, அம்மா ஸ்னேகா, சீக்கிரம் வாமா, வாமா.
ஸ்னேகா பிரேம்குமார் காம்பினேஷன் எப்படி?
சூப்பரா இருக்கு.
வாமா வாழ கண்ணு
சாரிடா.
வா.
ஏய்யா, பாதி பொண்ணுதான் வந்திருக்குது, மீதி பொண்ணை காணோம்.
அம்மா ஸ்னேகா, மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்கோ. ஸ்னேகா, ஸ்னேகா, என் ஒரே பொண்ணு செல்லமா வளர்ந்துட்டா.
செல்லமா வளரல, குள்ளமா வளர்ந்துருக்கியா?
ஏண்டா, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
பொண்ணு கொஞ்சம் சின்ன இடம்னு சொன்னாங்க, பட் இவ்வளவு சின்ன இடமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கலடா.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதம்மா. அம்மா அழாதம்மா, அழாத, அழாதம்மா, அழாத.
இந்த கூட தானே எனக்கு பார்த்த மாப்பிள்ளையா? எனக்கு இவனை பிடிக்கலப்பா. போய் போய் ஒரு ஒட்டக பையனுக்கு கையில கட்டி வைக்க பாக்குறீங்க. அவன் மூஞ்சிய மோரிய பாருங்க. அதை விட என்ன ஒரு பாழு நிலத்துல தள்ளி சாவடிச்சிருக்க. அப்பா, என் பர்சனாலிட்டிக்கு ஏத்த மாப்பிள்ளை வரலன்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்ப்பா.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏய்யா, டின் பீர் சைஸ்ல இருந்துகிட்டு உன் பொண்ணு ஓவரா பேசிக்கிட்டு இருக்குது. இந்த அப்புதான் உன் பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா என் சின்னவன் நான் கூட்டு வந்திருக்கவே மாட்டேன்.
சரி விடுப்பா, என் பொண்ணு கொஞ்சம் கோவக்காரி, ஸ்னேகாவுடைய பர்சனாலிட்டிக்கு தகுந்த மாதிரி.
சினேகா சினேகா, இந்த வார்த்தையில தான் நான் விழுந்துட்டேன். ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன உலக அழகியவா தயாரிச்சு வச்சிருக்கீங்க?
எங்க பொண்ணுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்லுங்க.
உன் பொண்ணு கேட்ட இடம் தானே, இத காட்டுறேன். இந்தா இந்தா, இதுதான் உன் பொண்ணு கேட்ட இடம். இதுக்குள்ள உட்கார வச்சு அப்படியே சமாதி கட்டு.
டாய்!